மணி 10 மணி ஆகுது, இன்னும் ஒருத்தனை கூட காணோம். என்ன பண்றது? இத்தனை மணிக்கு வந்தா மேடம் ஏன் கோவப்பட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க? மேடம் திட்டினா மட்டும் கோச்சிக்கிறாங்க. சரி, நம்ம க்ளீன் பண்ண ஒரே டஸ்டா இருக்குது. மேடம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்து கம்பெனியை முன்னேற்றலான்னு பார்த்தா ஒருத்தன் கூட வர மாட்டான். எல்லாம் நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குது. சரி, மேடத்துக்காக தானே செய்வோம். சம்பளம் மட்டும் ஒரு 2 நாள் லேட் ஆகட்டும். ஐயோ, அவங்க பண்ற அவசரம் இருக்குதே. இப்படி நடந்துட்டா எப்படி கரெக்ட் டைம் கொடுப்பாங்க சம்பளம்? வரட்டும் வரட்டும். ஆனா என்னை பாராட்டுறாங்க, நான் சீக்கிரம் வரேன். என் மேல கோவப்பட்டு நான் என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் எனக்கு முன்னாடி சீக்கிரம் வாங்க, வந்து கம்பெனி டெவலப் பண்ணுங்க. அதை விட்டுட்டு லேட் ஆகிட்டே இருக்கிறானுங்க. சரி, நம்ம பொழப்ப பார்ப்போம். சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
ம் முத்து வந்துட்டேன் போல இருக்கு. வழக்கம் போல மனோகரும் கோபியும் லேட்டு. இதே பழக்கமாயிடுச்சு. ஹலோ சார், எங்க இருக்கீங்க?
வந்துட்டேன் மேடம், பக்கத்துல தான் இருக்கேன், வந்துருவேன்.
ஆ வாங்க. டெய்லி இவங்க லேட்டாக வர்றதே ஒரு வேலையா போச்சு. வரட்டும் இன்னைக்கு ரெண்டு பேரும்.
Sorry madam, late ஆயிடுச்சு.
என்ன சார், நீங்களே சீக்கிரம் வருவீங்க, நீங்களே இன்னைக்கு லேட்டு.
சாரி மேடம், இனிமே சரியா வந்துடுறேன். வரும்போது டிராஃபிக் ஆயிடுச்சு மேடம்.
ஓகே சார், இனிமேல் லேட்டாக வராதீங்க.
Okay madam.
நேற்று சர்வீஸ் அந்த வண்டிலாம் என்னாச்சு?
நேற்று வண்டி எல்லாமே டெலிவரி கொடுத்தாச்சு மேடம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து 4 வண்டி டெலிவரி கொடுக்கணும். ரெடியா இருக்கு மேடம், இன்னைக்கு கொடுத்துடலாம்.
நேற்று போன வண்டிக்கெல்லாம் பேமெண்ட் வந்துடுச்சா?
நேற்று எல்லா பேமெண்ட்டும் வந்துருச்சு மேடம். எல்லா சிஸ்டம்ல செக் பண்ணிக்கோங்க.
ஓகே சார், நான் செக் பண்ணுறேன்.
நேற்றுக்கு நம்ம ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கினதுல 2 கம்பெனிக்கு நம்ம வந்து செக் தரணும் மேடம், பேமெண்ட் தரணும். நீங்க அப்படி சைன் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு நான் அனுப்பிச்சிருவேன் மேடம்.
சரி, ஓகே சார். என்னாச்சு மனோகர், கோபி ஏன் லேட்டு?
மேடம் ஏன் மேடம் கேக்குறீங்க? டெய்லி அவங்க லேட்டா தான் வராங்க. அதை தவிர இங்க வந்தாலும் எப்ப பார்த்தாலும் போன் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர ரொம்ப வெட்டியா தான் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க மேடம். நிஜமாலுமே அவங்களால கம்பெனிக்கு ரொம்ப பிரயோஜனமே இல்லை மேடம். நீங்க கொஞ்சம் கேளுங்க மேடம் அவங்க வந்தா.
ஓகே, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
Okay madam.
ஏய் போனேடா.
ஏய் இருடா. ஹலோ
மனோ, கோபி எங்க இருக்கீங்க?
சார், இங்க பக்கத்துல வந்துட்டோம் சார்.
இன்னும் ஆபீஸ்க்கு வரல மேடம், அப்பயே வந்துட்டாங்க, கோவமா இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
இதோ வந்துடும் சார்.
யாரா
டேய் வழக்கம் போல அவன் தான்டா, இவனுக்கு வேற வேலையே இல்லடா.
மேனேஜர் தானே? அவங்க பொறுமையா போலாம்,
ஆமாண்டா, சீக்கிரம் வர சொல்லி சொல்றாரு. ஏய் அவன் பொறுமையா போண்டா. சீக்கிரம் போய் என்ன பண்ண போறோம் போ.
பொறுமையா போலாம். ஏய் என்ன பிரச்சனை இல்லை, போகுதா போலாம்.
டேய் என்னடா பயந்து அவங்களை இப்படி பயந்துட்டு இருக்க, போடா.
டெய்லி தானே லேட்டா போறோம்.
ஏய் டெய்லி லேட்டா போறோம் நம்மளுக்கு இல்ல, இன்னைக்கு ஒரு பொய்ய சொல்லி சமாளிப்போம்டா, வாடா.
சரி வா போலாம்.
வா வா.
ஓஹோ, வெளியே தான் நின்று கதை பேசிட்டு இருக்காங்களா? இன்னும் உள்ள வர்றதுக்கு ரெண்டு பேருக்கும் மனசு வரல போல இருக்கு. மணி என்ன ஆச்சு? 11 மணி ஆகுது. வரட்டும், இன்னைக்கு பேசிக்கிறேன். வேலைக்கு வர டைமை பாரு.
Madam coffee.
பாத்தீங்களா மேடம், மணி 11 ஆகுது, இன்னும் மனோவும் கோபியும் வரல பாத்தீங்களா?
அதெல்லாம் இல்ல, வந்துட்டாங்க, வெளியே தான் இருக்காங்க. இன்னும் உள்ள வர்றதுக்கு மனசு இல்ல போல. ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்காங்க வெளியே நின்னு. வரட்டும், இனிமே ஊருக்கு போறதுக்கு வாரம் வாரம் என்கிட்ட வந்து லீவு கேட்பாங்கல்ல, அப்ப இருக்கு. இனிமே லீவே கிடையாது.
மேடம் அவங்களுக்கு லீவே கொடுக்காதீங்க மேடம். அவங்களுக்கு
சார் நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன், வரட்டும்.
எப்பயாவது நல்ல பேர் வாங்கலாம்னு நினைச்சேன்.
Madam good morning madam.
Madam good morning madam.
மணி என்ன?
11 மேடம்.
11 மணிக்கு தான் வர டைமா?
இல்லை மேடம், மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன் மேடம்.
மார்க்கெட்டா? ஏன் மார்க்கெட்டு 7 மணிக்கெல்லாம் இருக்காதா? 11 மணிக்கு தான் இருக்குமா?
இல்லை மேடம், வரும்போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
டெய்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்காதீங்க லேட்டா வர்றதுக்கு, சரியா? ஒரு நாளா சீக்கிரம் வந்திருக்கீங்களா? உங்களுக்கு என்ன
மேடம், பசங்களை ஸ்கூல்ல விட்டு வந்தேன் மேம், லேட் ஆயிடுச்சு மேடம்.
11 மணிக்கு ஸ்கூலா? டெய்லி லேட்டா தான் வரீங்க.
மேடம், அந்த முத்து பையன் சொன்னானா உங்ககிட்ட? மேடம், அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது மேடம். நாங்க தான் உண்மையா கஷ்டப்பட்டு இந்த கம்பெனிக்காக நாயா பேயா ரத்த வேர்வை செஞ்சு உடம்பளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் மேடம். நேற்று கூட நாலு வண்டி நாங்க அமுச்சு விட்டோம் மேடம் டெலிவரிக்கு. மேடம், அந்த முத்து பையன் உங்களுக்கு தெரியாது மேடம். அந்த முத்து பையன் என்ன பண்றான்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க பார்க்கும்போது சும்மா அப்படியே பவ்ய மாதிரி நல்ல பையன் மாதிரி நல்ல பிள்ளையாட்டம் அப்படியே கம்பெனில அப்படியே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, அப்படி பண்ற மாதிரி பண்றான். ஆக்ஷன்லாம் தில்லாங்கடி வேலை எல்லாம் பண்றான். ஆனா உங்களுக்கு தெரியாம உள்ள போயிட்டு நல்லா படுத்துட்டு நல்லா வந்து உட்காந்து தூங்குறான் மேடம். அவன் 24 மணி நேரம் தூங்குறது, கதை அடிச்சு போன்ல பேசுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் மேடம்.
உங்களுக்கு
யார்
முத்துவை பத்தி அவனை நம்பாதீங்க மேடம். நான் எங்களை நம்புங்க மேடம்.
வேலை செய்யறாங்க யார் வேலை செய்யலன்னு எனக்கு தெரியும். நீங்க ஏன் லேட்டா வந்தீங்க? நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. டெய்லி லேட்டா தான் வரீங்க நீங்க, நான் பாத்துட்டு தான் இருக்கேன்.
மேடம்
நீங்க லேட்டா வந்துட்டு முத்து லேட்டா வரான், அது பண்றான் இதை பண்றான்னு சொல்லாதீங்க, நான் பாத்துட்டு தான் இருக்கேன். ஒரு நாளாவது நீங்க எனக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? முத்து தான் எனக்கு முன்னாடி சீக்கிரமா வரான், வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். நீங்க என்ன பண்றீங்க? டெய்லி லேட்டா தான் வரீங்க.
மேடம் மேடம் அப்படி இல்லை மேடம், இன்னைக்கு ஒரு நாள் தான் மேம் லேட் ஆயிடுச்சு.
போங்க போங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, போங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்காதீங்க.
மேடம் 2 நாள் லீவு வேணும் மேடம்.
லீவா? லீவும் இல்ல ஒண்ணும் இல்ல, போங்க போய் வேலையை பாருங்க. இந்த மாசம் உங்க ரெண்டு பேருக்கும் சம்பளத்தை ஏத்தலாம்னு நினைச்சேன், இது ஒண்ணும் வேலைக்கு ஆகாது போல இருக்கு. நீங்க இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமே சம்பளமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, போங்க. இனிமே டைமுக்கு வேலைக்கு வர பாருங்க, போங்க.
சொல்லுங்க மேடம்.
சார், முத்துவை கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க.
முத்துவா மேடம்? ஓகே மேடம், வர சொல்றேன். ஏம்பா முத்து, மேடம் கூப்பிடுறாங்க பாரு.
சார்
சார் எங்க முத்துவை கூப்பிட்டேன், இன்னும் வரல?
சொல்லுங்க மேடம். நான் அப்பவே வர சொல்லிட்டேன் மேடம். பாத்தீங்களா, திமிரு பிடிச்சவன் மேடம், இன்னும் வரல பாத்தீங்களா? இந்த வரான் வரான் பாருங்க.
மேடம் கூப்பிட்டீங்களா மேம்?
ஆமா முத்து, நான் தான் கூப்பிட்டேன். நேத்து ரொம்ப நேரம் வேலை செஞ்ச போல இருக்கு.
ஆமாம் மேடம், வண்டி டெலிவரி கொடுக்கணும்னு ரொம்ப கேட்டிருந்தாங்க. அதனால இருந்து கொடுத்து முடிச்சு கொடுத்து தான் மேடம் போனேன்.
போன வாரம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் முத்து, ஏன் போய் பார்க்கவே இல்லை?
ஆமாம் ஆமாம். இல்லை மேடம், வேலை இருந்ததுனால போக முடியல. நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன், காசு அனுப்பிச்சிட்டேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ பரவாயில்ல மேடம்.
அதெல்லாம் இல்ல, நீ இந்த வாரம் 2 நாள் லீவ் எடுத்துக்கோ. லீவ் எடுத்து நேரா போய் பார்த்துட்டு வா.
இல்லை மேடம், வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு போ, அப்புறமேல் போடுறேனே. ஏன்னா வேலை அப்படியே விட்டு போனால் வேலை முடிக்க மாட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, இன்னும் நாள் ஆக ஆக நிறைய நமக்கு வேலை நிறைய இருந்துட்டே இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் போதே நீ போயிட்டு வந்துரு. இந்தா முத்து, நீ 2 நாள் லீவ் எடுத்துட்டு நீ போய் பார்த்துட்டு வா, சரியா?
ம் எதுக்கு மேடம் வேலை செய்யறதுக்கு காசு கொடுக்குறீங்க, சம்பளம் கொடுக்குறீங்க, இது எதுக்கு?
நீ இந்த 2-3 நாளா எக்ஸ்ட்ரா நீ வேலை பார்த்துட்டே இருக்க, ஓவர் டைம் நான் பார்த்துட்டே தான் இருக்கேன் எல்லாத்தையும். இந்த அதுக்காக தான் இந்த பைசா வச்சுக்கோ.
சரிங்க மேடம்,
சரி, நீ போலாம்.
நன்றி மேடம்.
மேடம் என்ன மேடம், அவனுக்கு மட்டும் பணம் கொடுக்குறீங்க, ஊருக்கு போயிட்டு வான்னு லீவு கொடுக்குறீங்க. இதே போன வாரம் கோபி மனோவும் கேட்டதுக்கு அவங்களுக்கு லீவும் தரல, சம்பளமும் ஏத்தி தர மாட்டேன்றீங்க. மேடம், ஸ்டாஃப் எல்லாரும் ஒரே மாதிரி தானே மேடம் நீங்க பாக்கணும்.
சார் எல்லாம் எனக்கு தெரியும் சார், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. யார் யார் இங்க என்னென்ன பண்றாங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் நான் அதெல்லாம் பண்றேன். நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க, எல்லாம் எனக்கு தெரியும். போங்க சார், போங்க. ஹலோ, ஆமா அப்படியா, சரி நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வரேன் கிளம்பி. ஓகே. ஹலோ
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
சார், கொஞ்சம் உள்ள வாங்க.
வரேன் மேடம்.
சார் நான் கொஞ்சம் வெளியே போறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல திரும்பி வந்துடுவேன். ஓகேங்களா?
சரிங்க மேடம்.
Okay sir.
அண்ணா அண்ணா டீ சாப்பிட்டு வந்துடுறேண்ணா, பசிக்கிற மாதிரி இருக்கு.
சரிப்பா, போயிட்டு வா.
சரி.
இங்கேயா இருக்கீங்க?
என்ன சார், என்ன விஷயம்?
என்ன சார்
அங்க என்ன நடக்குது தெரியுமா? மேடம் முத்துக்கு காசும் கொடுத்து லீவும் கொடுத்து அனுப்புறாங்க.
ஆ,
நீங்கெல்லாம் வேலை செஞ்சு
நம்ம லீவு கேட்டோம்.
நீங்க லீவு கேட்டா கொடுக்கல.
ஆ,
ஆனா முத்துக்கு லீவும் கொடுத்து காசும் கொடுத்து அவன் வேண்டாம் வேண்டாங்கிறான். ஆனா மேடம் கேட்கலையே, அவங்களா கொடுத்து அனுப்புறாங்க. இதெல்லாம் என்னத்த வேலை பார்த்து நீங்கெல்லாம்
இந்த மேடம் எப்ப பார்த்தாலும் முத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவன் தான் டாப்ல இருப்பான். ஏதாவது பண்ணுங்கடா.
பண்றோம் சார்.
பண்ணுறோம். டேய், உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி தரணும், என்ன பண்ணலாம்?
டேய் மேடமும் இல்ல இவனும் இல்ல, டீ சாப்பிட போயிருக்கான்.
ஆ ஆ ஆ,
அவன் டீ சாப்பிட்டு வர்றதுக்குள்ளயும் நம்ம பிளான் பண்ணி ஒரு ஐடியா பண்ணி அவனை நீ மாட்ட விடுறோம்டா. வாடா போலாம்.
கண்டிப்பா. டேய் சீக்கிரம் சீக்கிரம், ஏய் சீக்கிரம்
யோ இல்லையா, எடுக்கிறதுக்குள்ள அவசரப்படுத்துற.
வா வா வா. ஏய் பாக்கெட் பாக்கெட் வாடா. வர வர மாட்டான்.
ஏய் அவன் முத்து வரேன்னா பாருடா.
வரல வரல. முத்து மாட்டி மாட்டான்,
ஏய் அவன் மாட்டணும்டா, கட்டாயம் மாட்டுவான்டா.
கண்டிப்பாக மாட்டுவான்.
2000 ரூபாய் கம்மியா இருக்கா? சரி. ஹலோ சார், எங்க இருக்கீங்க?
சொல்லுங்க மேடம். இங்க பக்கத்துல தான் மேடம் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரி, கொஞ்சம் உள்ள வாங்க.
அதுக்குள்ள நீங்க ஆபீஸ் வந்துட்டீங்களா மேடம்? இதான் வந்துட்டேன் மேடம். சொல்லுங்க மேடம்.
சார் எங்க போனீங்க?
பக்கத்துல காஃபி சாப்பிட மேடம்.
சார் 2 மணி நேரமா காஃபி சாப்பிட போயிருப்பீங்க. நான் இல்லாதப்ப உள்ள யாராவது வந்தாங்களா?
யாரும் வரலையே மேடம்.
அப்படியா? சார் முத்துவை கொஞ்சம் வர சொல்லுங்க.
வர சொல்றேன் மேடம்.
சார் முத்து எங்க சார்?
வரா மேடம், வரா வரா.
கூப்பிட்டீங்களா மேடம்?
ஆமா முத்து, நான் தான் கூப்பிட்டேன். நான் கொடுத்த 1000 ரூபாய் தவிர உங்ககிட்ட ஏதாவது காசு இருக்கா?
சொல்லுங்க மேடம். இல்லை மேடம், வேறு காசு எதுவும் இல்லையா என்கிட்ட.
சரி, நான் கொடுத்த 1000 ரூபாய் தவிர உன் பாக்கெட்ல வேற காசு இருந்தா எடுத்துட்டு வா போ.
நீங்கள் கொடுத்த காசு தவிர வேறு எதுவும் இல்லைங்களா மேடம்?
முத்து, நான் சொன்னதை நீ செய், போ, போய் எடுத்துட்டு வா.
சரிங்க மேடம்.
உங்களை நம்பி ஆபீஸை விட்டு போனா இதான் நீங்க பாத்துக்கிற லட்சணமா?
என்ன மேடம் என்னாச்சு?
வெயிட் பண்ணுங்க, சொல்றேன்.
மேடம், நீங்கள் கொடுத்து 1000 ரூபாய் கொடுத்தீங்க, இவ்வளோ காசு எக்ஸ்ட்ரா இருக்குது மேடம்.
எல்லாம் எனக்கு தெரியும். எக்ஸ்ட்ரா இருக்க எனக்கு தெரியும் முத்து, எல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்க பைசா என்கிட்ட கொடுத்துரு.
எப்படி வந்துச்சுன்னு தெரியல மேடம். ம், எப்படி வந்துன்னு தெரியலையே மேடம்.
எனக்கு தெரியும் அந்த பைசா எப்படி வந்ததுன்னு, நான் சொல்றேன். போய் மனோவையும் கோபியும் கொஞ்சம் வர சொல்லுங்க. என்னன்னு கேட்டீங்கல்ல, இப்ப தெரியும். என்ன சார் கூப்பிட்டீங்களா?
வராங்க மேடம்.
என்ன மேடம் கூப்பிட்டீங்களா?
ஆமா, நான் தான் கூப்பிட்டு அனுப்புனேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க?
ஒன்றுமே பண்ணல மேடம்.
என்ன ஒண்ணுமே பண்ணல? நீங்க என்ன பண்ணல? எப்ப பார்த்தாலும் இதையே சொல்றீங்க, ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணலன்னு.
மேடம் நாங்க ஒழுங்கா வேலையை தான் மேடம் செஞ்சுட்டு இருந்தோம். வேலையை தவிர்த்து நாங்க எதுவுமே செய்யல மேடம். நீங்க என்ன மேடம் சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவுமே எங்களுக்கு புரியல மேடம்.
சார், உங்களை நம்பி தானே சார் ஆபீஸ விட்டு போறேன்.
ஆமாம்
சொல்லுங்க, நான் வேலையில ரொம்ப கண்டிப்பா இருந்தாலும் மத்த டைம்ல நான் எல்லாமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நம்ம பழகிட்டு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணலாமா?
மேடம், எங்களை மட்டும் சும்மா சும்மா திட்டிகிட்டே இருக்கீங்க, எதை பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க. முத்துக்கு மட்டும் எல்லாம் செய்றீங்க, லீவு கொடுக்குறீங்க, சம்பளம் ஜாஸ்தி பண்ணி கொடுக்குறீங்க, எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. நாங்கள் லீவு கேட்டோம், அதுவே நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஏன் மேடம் எங்களை திட்டிகிட்டே இருக்கீங்க?
நீங்க பண்ற வேலைக்கு உங்களை திட்டாம என்ன பண்ணுவாங்க?
நீங்க என்ன மேடம் முத்துக்கு மட்டும் லீவு கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க.
காசு கொடுக்குறேனா? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்க மேல இருக்க நம்பிக்கையில தான் நான் டிராயரை பூட்டாம கூட வச்சுட்டு போறேன். நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலின்னு சொல்லிட்டு. நீங்க ரெண்டு பேரும் பண்ணிருக்க வேலை என்னன்னு தெரியுமா?
இப்படியா சார் பண்ணுவீங்க? சும்மா சும்மா முத்துக்கு காசு கொடுக்குறேன், முத்துக்கு லீவ் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, நீங்க ஒரு நாளைக்காவது வேலைக்கு சீக்கிரமா வந்திருக்கீங்களா? முத்து கரெக்ட் டைமுக்கு வேலைக்கு வரான், கரெக்டா அவனோட வேலையை அவன் கரெக்டா செய்யறான். அது போக ஓவர் டைமும் அவன் எக்ஸ்ட்ரா செய்யறான். அதனாலதான் நான் அவனுக்கு அந்த காசையே கொடுக்குறேன். புரியுதா? சும்மா காசு கொடுக்குறேன் ஏன் கொடுக்குறேன் அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. நீங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு வேலைக்கு சீக்கிரமா வந்திருக்கீங்களா சொல்லுங்க? எல்லாரும் ஒரே இடத்துல வேலை செய்யறோம், போட்டி இருக்கலாம், ஆனா போறாம இருக்கலாமா முத்து மேல? நீங்க பண்ணிருக்க வேலை எல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் இங்க இருந்துதான் பாக்கணும்ன்றதெல்லாம் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் என்ன திருட்டுத்தனம் பண்ணீங்கன்னு நான் எங்க இருந்தாலும் செல்லுலயே பாத்துட்டு தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணீங்க, டிராயர்ல இருந்து காசு எடுத்துட்டு போயிட்டு முத்துவோட ஷர்ட் பாக்கெட்ல வச்சது எல்லாத்தையும் நான் பாத்துட்டேன். என்ன பழக்கம் இது சொல்லுங்க? இது அசிங்கமா இல்ல? எல்லாரும் ஒரு இடத்துலதான் வேலை செய்யறோம். இந்த மாதிரி பைசாவை திருடிட்டு போய் நீங்க முத்துவை மாட்டி விட்டீங்க. நான் நினைச்சா உங்களை வேலையை விட்டே தூக்க முடியும். ஆனா நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். உங்களுக்கும் குடும்பம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்காக அடுத்த வாட்டியும் நான் அதே மாதிரி விட்டுடுவேன்னு நீங்க நினைக்காதீங்க, புரியுதா? அடுத்த வாட்டி நான் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், வேலையை விட்டு தூக்கிடுவேன். உங்களுக்கும் சேர்த்துதான் சார் சொல்றேன். போங்க, போய் வேலையை பாருங்க, போங்க.